Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோடி நன்மை தேடி வர வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். தந்தைக்கு உபதேசம் செய்து குருவாக திகழ்ந்தவர் தான் முருகப்பெருமான் என்று நம் அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக திகழக்கூடியது கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்பது வியாழக்கிழமையுடன் சேர்ந்து வரும்போது அதற்கு இன்னும் அதிக பலன் இருக்கிறது. காரணம், வியாழக்கிழமை என்பது குருவிற்கு உரிய கிழமை. அப்படிப்பட்ட நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த குரு வழிபாடு கோடி நன்மைகளை நமக்கு தரும். அந்த வழிபாட்டை எப்படி செய்வது என்றுதான் இன்று நாம் பார்க்க போகிறோம். குருவருள் கிடைத்தால் திருவருள் கிடைத்ததற்கு சமம் என கூறப்படுகிறது. தெய்வத்திற்கு முன்பாக குருவை வணங்க வேண்டும் என நம்முடைய புராணங்களுமே கூறுகிறது. மேலும் குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும் என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த குருவின் அருளை நாம் அனைவரும் பரிபூரணமாக பெற வேண்டும். அதனால் ஆன்மீக ரீதியாக நாம் நம்முடைய மனதிற்கு பிடித்தமான ஏதாவது ஒரு குருவை மானசீகமாக ஏற்றுக்கொண்டு அவர்களை தினமும் வழிபாடு செய்ய வேண்டும். சரி, இப்போது கிருத்திகை நட்சத்திரத்துடன் வரக்கூடிய வியாழக்கிழமை என்று எப்படி குருவை வழிபாடு செய்ய வேண்டும் என்று தான் பார்க்க போகிறோம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்பது வியாழக்கிழமை மதியம் 3 மணிக்கு மேல் தான் ஆரம்பிக்கிறது. வியாழக்கிழமையில் மொத்தம் 3 நேரங்கள் குருவோரை என்பது வரும். காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள், மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள், இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள். இந்த குரு ஹோரை கிருத்திகை நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரக்கூடிய நேரம்தான் நமக்கு முக்கியமான நேரம். அப்படி பார்க்கும்போது இரவு 8 மணியிலிருந்து 9 மணி என்பது நாம் வழிபாடு செய்வதற்குரிய நேரமாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் வழிபாடு செய்ய இயலவில்லை என நினைப்பவர்கள் காலையில் வரக்கூடிய 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் இருக்கக்கூடிய குரு ஓரையை பயன்படுத்தி கொள்ளலாம். முதலில் முருகப்பெருமானை மனதார நினைத்து கொள்ளுங்கள். மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பிள்ளையாருக்கு முன்பாக அச்சு வெல்லத்தை வைக்க வேண்டும். பிறகு நீங்கள் யாரை குருவாக நினைத்திருக்கிறீர்களோ அவர்களை மனதார நினைத்து கொண்டு இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 27 முறை உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு உச்சரித்து முடித்த பிறகு கற்பூர தீபதூப ஆராதனைகளை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்திருக்கிறோம் அல்லவா, அந்த பிள்ளையாரிலிருந்து சிறிதளவு மட்டும் எடுத்து தண்ணீர் ஊற்றி கலந்து நம்முடைய நெற்றியில் பூசிக்கொள்ள வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய மஞ்சளில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து நன்றாக சேர்த்து பிடித்து அதை நாம் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விட வேண்டும். இந்த முறையில் நாம் குருவை கிருத்திகை நட்சத்திரத்தில் வரக்கூடிய குரு ஹோரையில் வழிபாடு செய்யும் போது குருவின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதன் மூலம் நமக்கு நன்மைகள் பல உண்டாகும். இப்போது குரு மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் குருவே போற்றி, ஓம் குருவே வாழ்க, ஓம் குருவே வெல்க, ஓம் குருவே சரணம், ஓம் குருவே அனைத்தும், ஓம் குருவே துணை.
வாழ்க்கையில் பல நன்மைகள் பெற வேண்டும் என நினைப்பவர்கள் முதலில் குருவின் அருளை பெற வேண்டும். அப்படி குருவின் அருளை பெறுவதற்குரிய அற்புதமான நாளாகத்தான் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி இருக்கிறது. இன்றைய தினத்தில் இந்த முறையில் குருவை வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து நன்மைகளும் உண்டாகும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.